கூட்டு நல்லுணர்வையும் ஒற்றுமையையும் காட்டும் விதமாக அப்புறாக்கள் மக்கள் மத்தியிலேயே பறந்து செல்கின்றனவே. நன்று, நன்று, நன்று. வானுயர பறக்கும் இந்த பலூன்களைப் போல நம் சிவகங்கை மாவட்டம் மற்றும் இந்திய தேசத்தின் மக்களின் வாழ்வும் வானுயர உயரட்டும், உயரட்டும், உயரட்டும். வலம் வருகிறார்கள். அருமையான காட்சி இது. இந்நிகழ்வினை, இந்த ஒப்பற்ற நிகழ்வினை அனைவரும் கண்டு களிக்குமாறு தயவு கூர்ந்து அனைவரும் அமர்ந்து இதை கண்டுகளிக்க வேண்டுமாய் அன்போடு வேண்டுகிறோம். ஆங்காங்கே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இருக்கைகளில் அனைவரும் அமர்ந்து தயவு கூர்ந்து இந்நிகழ்வினை கண்டுகளிக்க வேண்டுமாய் தயவாய் வேண்டுகிறோம். தற்போது நமது மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் அணிவகுப்பு மரியாதையை ஆய்வு செய்கிறார்கள். தேசிய கொடியின் வண்ணத்திலேயே அலங்கரிக்கப்பட்ட தூய்மையின் அடையாளமாம் வெள்ளை ஊர்தியிலே இந்த வளாகம் சுற்றி வந்து ஆய்வு செய்கிறார்கள். சட்டமும் ஒழுங்கும் நம் இந்திய தேசத்தின் பெருமை அல்லவா? ஆம், நமது இந்திய நாடுகள் தழைக்கும் நாடு. வேற்றுமையில் ஒற்றுமை என்பது நூற்றாண்டுகள் கடந்த நமது நாட்டுணர்வு பண்பு. நமது பலம் என்பது ஒற்றை தன்மை அல்ல, பன்முகத்தன்மையே என்பதை குறித்து காட்டுவதே இந்த அணிவகுப்பு. ஆட்சியர் அவர்களும் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் தங்களது ஆய்வினை முடித்து மேடைக்கு திரும்புகிறார்கள்.